Tube Tamil வணக்கம். கனடாவினுடைய பிரதமர் சீனா சென்று பேசி இருக்கின்ற விடயங்கள் மறுபடியும் ஐரோப்பிய அரங்கில் புதுவேகம் பெற்றிருக்கின்றது. பிரிட்டனுடைய பிரதமர் இப்பொழுது சீனாவில் இறங்கி இருக்கின்ற நிலையில் கனடாவின் பிரதமர் இதற்கு முன்பு சென்று சீனாவுடன் செய்து கொண்ட வர்த்தகம் இப்பொழுது கவனத்தை தொடுவதாக இருக்கின்றது. அமெரிக்காவை விட தமது வர்த்தகத்திற்கு சீனா மிகச் சிறந்தது என்று கனேடிய பிரதமர் கார்னே கூறியதை தொடர்ந்து இப்பொழுது வந்திருக்கின்ற பிரிட்டன் பிரதமரையும் இன்னொரு கார்னே என்று சீனர்கள் போற்றி புகழாரம் செய்திருக்கின்றார்கள். இதனால் தான் சீனாவிற்கும் கனடாவிற்கும் இடையே ஏற்பட்ட உறவு அதிசயமான உறவு என்று இப்பொழுது எழுத தொடங்கி இருக்கின்றார்கள். ஏனென்றால் இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சீனாவினுடைய குவாவை தொலைபேசியினுடைய ஸ்தாபகரனுடைய மகள் மெங் வென்யோவை கனடா கைது செய்தது. அமெரிக்காவினுடைய வேண்டுதலின் அடிப்படையில் தான் இந்த கைது நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கனடாவினுடைய முன்னாள் தூதுவர் ஒருவரும் இன்னொருவருமாக இருவர் சீனாவினுடைய சிறை கொட்டடியில் இதற்கு பதிலடியாக அடைக்கப்பட்டார்கள். கார்னே தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது கனடாவினுடைய மிகப்பெரிய எதிரி சீனாதான் என்று கூறினார். இப்பொழுது மிகப்பெரிய நண்பன் சீனாதான் என்று கூறுகின்ற அளவிற்கு அவரில் நடைபெற்ற மாற்றத்திற்கு காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் தான் என்று இன்றைய செய்திகள் தெரிவிக்கின்றன. கனேடிய தூதுவராக இருந்த மைக்கேல் கோவ்ரிக், இன்னொரு கனேடிய பிரஜையாகிய மைக்கேல் ஸ்பவாவோஸ் என்பவர், இந்த இருவரும் உளவாளிகள் என்று சீனா பிடித்து சிறையில் வைத்து ஆயிரத்தி பத்தொன்பது நாட்கள் அவர்களை வாட்டி எடுத்தது. இதற்கு காரணம் சீனாவினுடைய ஹுவாவை தொலைபேசியினுடைய அரச குமாரி என்று வர்ணிக்கப்படுகின்ற மெங் வான்யோ கனடாவில் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் ஏற்பட்ட முருகலாகும். இந்த முருகலை முடித்து வைத்த பெருமை டொனால்ட் ட்ரம்பையே சாரும். இப்பொழுது கனேடிய பிரதமர் சீனாவிற்கு சென்று சீனாவுடன் செய்து வந்திருக்கின்ற ஒப்பந்தமானது கனடாவிற்கு லாபகரமாக அமைந்திருக்கின்றது. சீனாவினுடைய கார்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த நூறு வீதமான வரி நீக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அமெரிக்க கார்கள் கனேடிய சந்தையில் பலத்த சிக்கலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுபோல கனடாவினுடைய உற்பத்தி பொருட்களுக்கு, அதாவது விவசாய பொருட்கள், சமையல் எண்ணெய் போன்றவற்றிற்கு சீனா தன்னுடைய கதவுகளை திறந்து விட்டிருக்கின்றது. இது கனடாவினுடைய வர்த்தகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியாகவும் மாற்றமாகவும் இருக்கின்றது. சென்ற வாரம் கனடாவினுடைய பிரதமர் சீனா சென்றது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கு பின்னர் கனேடிய பிரதமர் ஒருவருடைய விஜயமாக இருந்தாலும் சீன மக்களினால் அவர் பெரிதும் வரவேற்கப்பட்டிருக்கின்றார். அத்தருணம் பேசிய கனேடிய பிரதமர், உலகம் மாறுகின்றது, அதை நாம் ஏற்க வேண்டும், அது எப்படி இருக்கின்றதோ அதை அப்படியே ஏற்கத்தான் வேண்டும் என்று தன்னுடைய கருத்தில் கூறினார். எனவே மாறிய உலகத்தில் அமெரிக்கா மற்ற நாடுகளை கைவிட்டு விட்டது, அதை உணர்ந்து மற்ற நாடுகளும் அமெரிக்காவை கைவிட்டு விட்டன. இதுதான் யதார்த்தம் என்பது அவருடைய சீன குரலாக இருந்தது. கார்னேயினுடைய இந்த மாற்றம் மேற்கு நாடுகளுக்கு முதலில் ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியது. கார்னே சீனாவில் கூறுகின்ற பொழுது, இப்போதைய சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் தலைமையும் அவர் தலைமையில் எங்கள் உறவு வளர்ந்த வேகமும் எங்களை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்திருக்கின்றது. நாங்கள் உற்சாகம் அடைந்திருக்கின்றோம் என்று சீனாவில் பேசியிருக்கின்றார். இரு நாடுகளுக்கும் நன்மை தருகின்ற வகையில் கனடா சீனா உறவு மேம்படுகின்றது என்றும் அவர் தன்னுடைய பேஸ்புக்கில் துணிகரமாக எழுதியிருக்கின்றார். இப்போது கனடா சீனா நல்லுறவில் தம்மை தொடர்ந்து பிரிட்டன், ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகள் முன்னணியாக சீனா சென்று கொண்டிருப்பதாகவும் கார்னே குறிப்பிட்டார். இந்த வரிசையில் இப்பொழுது அமெரிக்காவினால் இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்பட்ட தென்கொரியாவும் அடுத்து பிரான்சும் அயர்லாந்தும் சீனா செல்ல இருப்பதாகவும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்ந்து ஐரோப்பாவில் விவாதமாக மாறியிருக்கின்றது. மேற்கு நாடுகளிடையே ஏற்பட்டிருக்கின்ற பிளவை பிளவு அல்ல என்று இனி யாரும் கூற முடியாது. அது பிளவுதான், அது நாடகம் அல்ல. இரண்டாவது, சீனா தனது அடுத்த கனவுகளை நிறைவேற்றுவதற்கு இந்த பிளவை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது சீன ராஜதந்திரமாக இருக்கின்றது. மூன்றாவது, குழம்பிய குட்டையில் மீன்பிடிப்பது போல பிளவுபட்ட உலகில் சீனா தனது வாய்ப்புகளை நிறைவேற்ற வேகமாக விரைந்து கொண்டிருக்கின்றது என்றும் நோக்கர்கள் கூறுகின்றார்கள். உலகம் மாறியிருக்கின்றது, மாறிவிட்டது என்பது உண்மைதான். ஆனால் சீனா மாறவில்லை என்பதை உலகம் மறந்துவிடக்கூடாது என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. சீனா மாறவில்லை என்பது உண்மைதான். அதேவேளை அமெரிக்கா மாறிவிட்டது என்பதும் உண்மைதான். அமெரிக்கா மாறிவிட்டால் நாங்களும் மாற வேண்டியது என்பது உண்மைதான் என்பது கனேடிய பிரதமருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர் மோதலாக நீண்டு செல்லுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.